வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் எழுபத்தி ஆறு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக தனக்கு உரிமையானதை பெற உதவும். குறித்தேன் மனதில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுதும் பஞ்சபான பைரவியே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, அபிராமி தாயே, பஞ்ச பானங்களை உடையவளே, உன்னுடைய திருக்கோலத்தையே மனதில் நினைத்து தியானிக்கின்றேன். உன்னுடைய திருவருளை கொண்டு மருட்டுகின்ற யமன் வரும் வழியை கண்டு கொண்டேன். கண்டதும் அல்லாமல் அவன் வருவதற்கு முன் அவன் வழியை அடைத்தும் விட்டேன். வண்டு மொய்க்கும் தேனோடு கூடிய கொன்றை மாலையை அணிந்த சிவபெருமானின் இடபாகத்தை வெற்றி கொண்டு தானொரு பாதியாக அமர்ந்தவளே என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.